ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, முதியோர் உதவித்தொகைக்கு நீங்கள் வந்து ஆன்லைனில் எப்படி வந்து அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். அதாவது உங்களுடைய வீட்டில் அறுபது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து பாருங்கள். அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. நீங்கள் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ண போகிறீங்க. அவங்கனால வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்லேருந்து வழங்கக்கூடிய அந்த ஆயிரம் ரூபாயை பெறுவதற்கான வசதியாக இந்த ஸ்கீமில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவைப்படும், எங்கே போய் அப்ளை பண்ணணும், இது எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்தா தான் உங்களுக்கு வந்து புரியும். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாலும் உங்களுக்கு வந்து புரியாமல் போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோ கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலுமே உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி நம்மளோட சேனல்லையே எத்தனை பென்ஷன் ஸ்கீம் வந்து திட்டங்கள் இருக்குது தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. அந்த வீடியோவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக அந்த வீடியோஸ் வந்து இன்க்ளூடிங் தனியாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதில் ஃபர்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு பென்ஷன் ஸ்கீம். இந்த ஸ்கீமை பற்றி இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த ஸ்கீம் வந்து யார் வந்து வழங்குறாங்கன்னா தமிழா தமிழ்நாட்டில் வந்து வருவாய்த்துறை சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் வந்து ஓய்வூதிய திட்டங்கள் வந்து செயல்படுத்தப்படுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த திட்டத்தில் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண போகிறோம். இந்த திட்டம் வந்து யாருக்கு வந்து ஃபஸ்ட் வந்து எலிஜிபிள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அறுபது வயசுக்கு மேலே இருக்கணும். அப் அவங்க மட்டும்தான் அந்த திட்டத்தில் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். மேலே இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம், ஃபீமேலாக இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆதரவற்றவங்களாக இருக்கணும். அதாவது அவங்களுக்கு வந்து மகன்கள் வந்து இருக்கக்கூடாது, வீடு வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடாது. இது இருந்தாலே போதும், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீடு வாசல் இருக்கிறவங்க கண்டிப்பாக அதை வந்து வாங்க தான் செய்கிறாங்க. நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சது தான். அவங்களுக்கு வந்து மகன் இருப்பாங்க, அவங்க வந்து ஃபாரினில் ஒர்க் பண்ணுவாங்க, இல்லைனா பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அவங்களுமே அவங்களுடைய அறுபது வயதான அவங்களுடைய அம்மா வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் ஸ்கீம் வந்து ஓஏபி பென்ஷன் ஸ்கீம் வாங்க தான் செய்கிறாங்க. இது வந்து எனக்குமே நிறைய பேருக்கு எனக்கு தெரிஞ்சவங்களாம் வாங்குறாங்க. ஸோ தயவுசெய்து அவங்க அவங்கள மாதிரி ஆளாக இருந்தீங்கன்னா தயவுசெய்து வாங்காதீங்க. ஏன்னா இது வந்து வாங்கக்கூடிய நபர்கள் வந்து இன்னும் வாங்காமல் நிறைய பேர் படிக்காதவங்க வீட்டில் சும்மா தான் இருக்காங்க வாங்காமல். அவங்களுக்கு வந்து ஒரு உதவியாக இருக்கும், அவங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ பணம் இருக்கிறவங்க, கொஞ்சம் வசதியாக இருக்கிறவங்க இதை வந்து வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ சார்பாக ஒரு ரிக்வெஸ்ட் கே சொல்லி கேட்டுக்கிறேன். ஓகே, இப்போ இந்த திட்டத்துக்கு கீழே வந்து இணையர் வந்து எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவைப்படும் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டை, அதாவது உங்களுடைய ரேஷன் கார்டு வந்து தேவைப்படும், ஆதார் கார்டு, வறுமை கோட்டு எண். இது வந்து பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டு கீழே உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கிற முடியும். வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய அதுக்கான எண் வந்து கேட்பாங்க. அதுக்கப்புறம் மருத்துவ சான்று, அறுபது வயசுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லாமல் ஆயிரும். அதுக்கு ஏதாவது பார்த்துருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஜாதி சான்றிதழ், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அது மட்டும் இருந்தாலே போதும், நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம்.
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா, எங்கே போயிட்டு இந்த டாக்குமெண்ட்லாம் எங்கே போய்ட்டு நான் போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது திட்டங்கள் திட்டங்களுக்கான விண்ணப்பங்களை ஆன்லைன் மூலமாக அந்தந்த கிராமங்களில் இயங்கும் இ சேவை மையம், அதாவது இ சேவை மையம் சொல்லக்கூடிய சிஎஸ்ஐ சென்டர், காமன் சர்வீஸ் சென்டர்னு சொல்லுவாங்க. அந்த சென்டரில் போயிட்டு நீங்கள் வந்து இந்த டாக்குமெண்ட்லாம் கொடுத்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா தான் உங்களுக்கு வந்து கேட்பாங்க. அது எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ஃபார்ம் வந்து எங்கே போகும்னா, உங்களுடைய ஏரியாவில் இருக்கக்கூடிய விஓ ஆஃபீஸ் போகும். அந்த ஃபார்ம் எல்லாம் நீங்கள் கொடுத்த டீ டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னா அப்ரூவல் பண்ணிடுவாங்க. அவர் விஓ வந்து அப்ளை பண்ணி ஆர்ஐக்கு வந்து அனுப்புவார். ஆர்ஐ வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவல் பண்ணிட்டாருன்னா உங்களுக்கு தாசில்தார் வந்து இந்த திட்டத்தில் வந்து அப்ரூவல் பண்ணி சைன் பண்ணி சென்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கொடுத்த அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு இந்த மணி வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் அந்த ஆயிரம் ரூபாய் உங்களுடைய பென்ஷன் ஸ்கீமால் ஸ்கீமில் ஆடாகி மாதந்தோறும் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். ஓகே, இந்த இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய தாத்தா பாட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். அவங்களுக்கு வந்து தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு அப்ளை பண்ணி நீங்கள் தான் கூட்டிகிட்டு போகணும் அவங்கள அப்ளை பண்ணுறதுக்கு. அப்ளை பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது போல ஒரு புத்தம்பது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நாளைக்கு சந்திக்கலாம். நாளைக்கு இன்னொரு ஒரு ஸ்கீமோட சந்திக்கலாம். அது வரைக்கும் முழு நன்றி, வணக்கம்.